அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்கள் மூலமா வெளியாகக்கூடிய தீர்ப்புகளையும், தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அரசு ஆணைகளையும் நம்ம முறையா வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணுறோம். அது சம்பந்தமான ஆர்டிக்கலையும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ அந்த வகையில் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஒரு ஆர்டிக்கலானது மிக மிக முக்கியமான தற்பொழுது தேவையான ஒரு ஆர்டிக்கல். உங்கள் அனைவருக்குமே தெரியும், கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி போக்குவரத்து கழகங்களில் வந்து டிரைவர் போஸ்ட்டையும் கண்டக்டர் போஸ்ட்டையும் வந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்து அவங்க வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி, அதுக்கு அந்த போக்குவரத்து தொழிலாளர் சங்கங்கள் வந்து அதை வந்து எதிர்த்து பல போராட்டம் பண்ணாங்க, செஞ்சாங்க. இருந்தாலும் கடந்த 2 வாரத்துக்கு முன்னால் நம்ம கவர்மெண்ட் வந்து ப்ராப்பராக அதுக்கு அறிவிக்கை விட்டாங்க. அப்போ இந்த மாதிரி ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிய அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நேற்று நடந்த ஒரு மீட்டிங்கில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடைய மாநில செயலாளர் திரு கே பாலகிருஷ்ணன் ஐயா அவங்க வந்து பேசுகிறாங்க. அதில் அவர் சொன்ன ஒரு மேஜர் பாயிண்ட் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் உள்ள அரசு பொதுத்துறைகளில் ஒப்பந்த முறை வந்து படிப்படியாக அரங்கேற்றம் பண்ணிட்டே வராங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, டாக்டர்ஸ் சரி, ஒரு காலேஜு, ஒரு யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணக்கூடிய பெரிய லெக்சரரு, ப்ரொஃபஸர் அவங்க கூட ஒப்பந்த ஊழியர்களாக தான் பணியமர்த்தப்படுறாங்க. இப்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் இப்படி அரசு டைரக்ட் கவர்மெண்ட்டு உடைய போஸ்டிங்லையும் இந்த மாதிரி பப்ளிக் செக்டார் யூனிட்லையும் ஒப்பந்த முறையில் படிப்படியாக அவங்கள நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணீங்கன்னா, இது நாளைக்கு வந்து பிரைவேட் எல்லாருமே வந்து தனியாருக்கு ஒப்படைத்து விட்டு எல்லாத்தையும் ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்வதற்கு ஒரு வழிவகுக்கும். அதனால இந்த மாதிரி பண்ண வேணாம் அப்படின்னு கருத்தை வந்து அவர் வந்து பதிவு பண்றார். நம்ம வந்து ப்ரீவியஸை பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேயும் சரி, டாக்டர்ஸு, நர்சஸ்ஸு, மற்ற மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ டிஆர்பி பார்த்தீங்கன்னா, நான் அந்த டிஆர்பியை தவிர்த்து Government arts college science arts and science work பண்ணக்கூடிய கெஸ்ட் லெக்சரர் போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் தான் அவங்க எடுத்து போட்டிருக்காங்க. மேற்கொண்டு இந்த ஸ்கூலில் உள்ள ஸ்டாஃப் இருக்காங்களா, அவங்களுக்கும் என்ன பண்ணுறாங்க, இந்த ஒப்பந்த அடிப்படையில் போட்டு அந்த ஒப்பந்த பணிக்காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே வராங்க. இதெல்லாம் வந்து ஒப்பந்த அடிப்படை பண்ணக்கூடாது, அவங்க பெர்மனண்ட்டாக போடுங்க அப்படிங்கிறது தான் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். ஆனால் அது வந்து கவர்மெண்ட்டு ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் ஐயா வந்து நேற்று பேசியிருக்காங்க மீட்டிங்கில். ஸோ வந்து ஒவ்வொரு துறை வாரியாக ஒப்பந்த அடிப்படையில் அவங்கள ஃபில்லப் பண்ணாமல், ஏற்கனவே ஒப்பந்த அடிப்படையில் அங்கே ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்கள வந்து பெர்மனண்ட்டாக வந்து பண்ணணும் அப்படின்னு கூடிய ஒரு நிலைமையை வந்து அரசு கொண்டு வரணும் அப்படின்னு தான் அவங்க வந்து பேசியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இதை ஃபாலோ பண்ணுறது பண்ணாததும் நம்ம கையில் இல்லை. ஸோ தமிழக அரசாங்கம் அதை கொஞ்சம் கருத்தில் மேற்கொண்டு ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் பண்ணக்கூடியதை நிறுத்திட்டு ஏற்கனவே உள்ளவங்களுக்கு பணி நியமனம் வழங்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. அதுக்கு இந்த அதை குறித்த வெளியான இந்த ஆர்டிக்கல் தான் அவர் பேசின அந்த செய்தியை தான் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள். Thank you.